வணக்கம் மக்களே. மதுரையில வரக்கூடிய இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு TNPSC எதிர்த்து கண்டித்து அனுமதியோட, ஓகேவா, அனுமதி வாங்கிட்டு அற வழியில நம்ம போராட்டம் பண்ண போறோம். ஸோ TNPSC குரூப் ஃபோரால பொது தமிழால பாதிக்கப்பட்ட அனைவரும் கண்டிப்பா இதுல வந்து பங்கு பெறணும். ஓகேவா? இது நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போராடக்கூடிய ஒரு விஷயம். தயவு செஞ்சு அனைவரும் வாங்க. அதுவும் குறிப்பா மதுரை மதுரை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பா வந்து அட்டன் பண்ணுங்க. TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி தமிழால பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மாணவரும் கண்டிப்பா வந்து அட்டன் பண்ணியே ஆகணும். ஓகேவா? நம்ம போராட்டம்ன்ற பேர்ல ஒரு பத்து பேர் ஒரு நூறு பேர் போனனால இந்த இஷ்யூ வந்து பெருசா போகாதுங்க. ஓகே, நிறைய பேர் வந்து பங்கு பெற்று நம்மளோட கோரிக்கைகள், நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்றதை நம்ம சொன்னாதான் அது TNPSC செவி சாய்த்து கேட்பாங்க. இவ்வளோ நம்ம கேட்டுட்டு இருக்கோம். மாணவர்கள் வந்து கதறிட்டு இருக்காங்க, கண்ணீர்ல வந்து அழுதுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வீட்டுல பர்மிஷன் வாங்கிட்டு எழுதிட்டு இருக்காங்க எக்ஸாமு. ஒரு ஆறு மாசம் டைம் கொடுங்க, ஒரு ஒரு வருஷம் டைம் கொடுங்க, நான் எப்படியாச்சும் வந்து எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிட்டு உள்ள போயிடுவேன், கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு நம்பி நம்பி படிச்சாங்களேங்க. தமிழை நம்பியும் இந்த TNPSC நம்பி படிச்சாங்களேங்க. எல்லாரையும் முதுகுல குத்துறீங்களேங்க. அப்படியே ஒரு கட்டப்பறை எடுத்து நெஞ்சில குத்துற மாதிரி இருக்குங்க. வீட்டுல போய் தலை காட்ட முடியல, கேள்வி கேட்கறாங்க. ஒரு வருஷம் படிச்சு ஆறு மாசம் படிச்சு என்ன ஆச்சு, ரிசல்ட் என்ன, பாஸ் ஆகவே மாட்டியா? எடுத்த மொத கேள்வியா இதான். வீட்டுல சுத்தி இருக்கவங்களும் சரி, சொந்தக்காரங்களும் சரி, எல்லார் கேள்வியும் இதான் கேட்கறாங்க. நாங்க எப்படிங்க எதிர்கொள்வது அவங்கள? நீங்க மாடல் கொஸ்டின் பேப்பர் விட்டீங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. புதுசா வந்து சிலபஸ் வந்து மாத்துனீங்க டிசம்பர் மாசம், மாடல் கொஸ்டின் பேப்பரையும் விடல. ஓகேவா? நீங்க அந்த சிலபஸ் கீழே வந்து எடுத்துக்காட்டு கேள்வின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது எல்லாமே புக்ல இருந்து தான் கேட்டிருக்கீங்க. அப்புறம் எதுக்கு அது புக்ல இருந்து கேட்டீங்க? அப்பயே ஓலை சொல்லி இருந்து கேட்க வேண்டியதானே. நாங்க அப்பயே உசாரா மாறி எங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியை மாத்திருப்போம்ல. புது சிலபஸை மாத்திட்டு அதுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பரும் விடாம எந்த ஒரு முன்னறிவுமே இல்லாம டக்குனு இவ்வளவு கஷ்டமாவும் கேட்டுட்டு ஏங்க இப்படி கஷ்டமா கேட்டா அதுக்கும் பதில் சொல்ல மாட்டீங்க. நியூஸ் சேனல்ல என்ன கேட்டாங்கன்னா அதுக்கும் இது வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான் அங்க கொஸ்டின்ஸ் இருக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. சில பேர் கஷ்டம்னு சொல்லுவாங்க, சில பேர் ஈஸின்னு சொல்றாங்களே, அது அவங்க கண்ணுக்கு தெரியல அப்படின்றாரு. சில பேர்லாம் வந்து அந்த இன்டர்வியூல பாத்தீங்க அப்படின்னா இப்பெல்லாம் பிஹெச்டி ஸ்டூடெண்ட்லாம் குரூப் ஃபோர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கொஸ்டின்ஸ் வந்து அந்த தரத்துல தான் இருக்கும். எப்பா நாலு பேர் ஒரு ஆயிரம் பேர் எழுதிருப்பாங்களா, ஒரு பத்தாயிரம் பேர் எழுதிருப்பாங்களா பிஹெச்டி ஸ்டூடெண்ட்? அதுக்கு அது நீங்க வந்து என்ன போட்டுக்கணும் சிலபஸ்ல, நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும்னா எஸ்எஸ்எல்சின்னு அந்த வார்த்தை எடுத்துருங்க, சரிங்களா? கேட்டா யூனிட் ஏழு, அதுக்கு எதுக்கு அந்த ஏழு யூனிட் வகுத்து வச்சிருக்கீங்க? தமிழ் அப்படியே மொத்தமா தமிழ் மொட்டையா தமிழ்னு குடுத்துருங்க. கிமு முப்பத்தொன்னு திருவள்ளுவர் ஆண்டு இருக்குல்ல, அதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எத்தனையோ புக் இருக்கு, எத்தனையோ சொல் என்னென்னமோ இருக்கு. தமிழ் வந்து ஆழமான மொழி, மூத்த மொழி, தொன்மையான மொழி, செம்மொழி. ஓகேவா? அதுல இவ்வளவுதான் நம்ம சொல்லவே முடியாது. அட்லீஸ்ட் அது வந்து ஒரு வரையறாச்சும் கொடுங்கன்னு கேட்டா அதுக்கும் பதில் இல்ல, எதுக்குமே பதில் கிடையாது. கேட்டாலும் வந்து அது சரியான விளக்கம் சொல்ல மாட்டாங்க. ரிப்போர்ட்டர் கேக்குறாங்க, என்ன சார் ரொம்ப கஷ்டமா இருக்கு, கடினமா கேட்டிருக்கேன்னு சொல்றாங்க. எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்லயே இல்லையா, டென்த் ஸ்டாண்டர்ட் இல்லாம எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் இல்லாம வேற எங்கேயோ போயிட்டீங்களே அப்படின்னு கேட்டா, அப்படிலாம் இல்லைங்க, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல தான் கேட்டிருக்கோம்.
இது ஒண்ணுமே புரியல. சோ இது வந்து TNPSC சரியான விளக்கம் வந்து அளிக்க வேண்டும். ஒவ்வொரு மாணவனும் தமிழை உயிராக எடுத்து நினைச்சு படிக்கிறாங்க தெரியுமா, அவங்க எல்லாருமே முதுகுல குத்திருக்கீங்க TNPSC. அவங்களோட கேள்விகள் எல்லாம் நீங்க கண்டிப்பா பதில் சொல்லிதான் ஆகணும். நாங்க என்ன சும்மா எல்லா வருஷம் நாங்க கஷ்டம் கஷ்டம் நாங்க சொல்லியங்க, மொத்த குரூப் ஃபோரே நாங்க கஷ்டம்னு சொல்ல, பொது தமிழ் தான் கஷ்டம். காரணம் நீங்க வந்து என்ன சொல்லியிருக்கீங்க, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லி தரம். எஸ்எஸ்எல் ஸ்டாண்டர்ட்னா இவங்க டென்த் புக்குன்னு சொல்லுவாங்க. நான் டென்த் புக்லாம் சொல்ல, அந்த ஸ்டாண்டர்ட் நீங்க கொஸ்டின் கேட்டிருக்கீங்களா? B A Tamil, M A Tamil, P H D லெவலுக்கு போயிருக்கீங்க. தமிழ்ல முனைவர் பட்டம் வாங்கணும் கிட்ட இந்த இந்த கொஸ்டின் பேப்பர் கொடுங்க, அவங்க நூறு மார்க் வாங்கலாம்னு சொல்லிட்டு பாத்துருவோம். எப்படி தமிழ்ல பிஹெச்டி பட்டம் முடிச்சிருப்பாங்கல்ல, முனைவர் பட்டம் வாங்கியிருப்பாங்க, அவங்க கிட்ட இந்த கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாவே அவங்களாலே நூறு நூறு மார்க் வாங்க முடியாது. கம்பன், இளங்கோவடிகள், பாரதியார், பாரதிதாசன் அப்படின்னு தமிழ்ல வந்து உச்சம் தொட்டிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட இந்த கொஸ்டின் பேப்பர் கொடுத்தா கூட நூறு மார்க் வாங்க மாட்டாங்க. அதாவது எங்களடா வந்து சொல்ற தமிழ் கஷ்டம் எங்களடா சொல்றேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பதினெட்டு புக்கு படிச்சிருப்போம். சிக்ஸ்த் டு டுவெல்த்ல பழைய சிலபஸ்ல sixth to twelfth new book, old book, சிறப்பு தமிழ், எத்திக்ஸ் புக்கு, ஒரு பதினெட்டு புக்கு படிச்சிருப்போம், இருபது புக்கு வச்சுப்போம். அதை கம்மி பண்ணுங்கன்னு சொன்னா அதை விட மூணு மடங்கு நாலு மடங்கு போயிட்டீங்க. இது முன்னாடி புக்குன்னு ஒண்ணு இருந்துச்சு, சோர்ஸ்னு ஒண்ணு இருந்துச்சு, அந்த புக்குல படிச்சுட்டு வந்து எழுதுவோம். இப்ப அதெல்லாம் கிடையவே கிடையாது. தமிழ் நாங்க எதில் வந்தோம்னா கேட்போம், வந்து நீங்க எழுதிதான் ஆகணும் அப்படின்றீங்க. ஒரு வரையறை சொல்லுங்க. தமிழ்ல வந்து மிக தொன்மையான மொழிங்க, இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து இருக்கு கரெக்டா? இது ஒண்ணு இங்கிலீஷ் மாதிரி இருபத்தாறு எழுத்து கிடையாது இதுல. சோ எழுத்து எத்தனை இருக்கு, வரலாறு பெருசு, தமிழ் ஒரு ஆழமான மொழி, எத்தனையோ புத்தகம், எத்தனையோ சொற்கள் இருக்கு. அது வந்து ஒரு வரையறை கொடுங்க. எத்த எந்த வருஷத்துல இருந்தும் அந்த புத்தகத்தை நாங்க படிக்கணும், அதுவும் தெரியாது, அதுவும் சொல்ல மாட்டீங்க. ரெஃபரன்ஸ் புக் கொடுங்க, அதுவும் சொல்ல மாட்டீங்க. அப்புறம் எப்படி தாங்க படிக்கிறது? அது எதுக்கு வந்து ஏழு யூனிட் தனியா பிரிச்சிருக்கீங்க? அதெல்லாம் எடுத்து போட்டு தமிழ் அப்படி கொடுத்துட்டு போயிருங்க. ஏழை நாளும் கேட்போம், ஓகேவா? நாளைக்கு வந்து கீழே எல்லாம் கிடைக்கும், ஒரு ஓலைச்சுவடி ஆள் வந்து கொஸ்டின் கேட்போம், ஏழாம் நாளும் கேட்போம், நீ படிச்சுதான் வரணும். என் என்ன இது, என்ன ஒண்ணுமே புரியல. நாங்க திரும்பவும் சொல்றது என்ன அப்படின்னா, மொத்த குரூப் வரும் கஷ்டம் நாங்க சொல்லல, சொல்லது பொது தமிழ் கஷ்டமா இருக்கு. அதுக்கான கேள்வி கேட்டா ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்டா அதுக்கு வந்து முறையான பதில் சொல்ல மாட்டீங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டீங்க. யாருக்கு இந்த குரூப் டூ நோட்டிஃபிகேஷனு? யாருக்காக செயல்படுகிறது இந்த TNPSC? மாணவர்கள் வந்து குரூப் ஃபோரே வந்து இப்படி டஃபா கேட்டிருக்கீங்க, அது ஏன்னா பதில் சொல்லுங்கன்னா அதை விட்டு சொல்லாம குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் விடுறீங்க. யாருக்கு அந்த குரூப் டூ நோட்டிஃபிகேஷனு? வேகன்சியும் கம்மி, நாற்பதாயிரம் வேகன்சி சொன்னாங்களேங்க, அது எங்கெங்க போச்சு? தண்ணியில எழுதி வச்சுது, அது என்ன காணாம போயிடுச்சு? அதுக்கும் உரிய விளக்கம் கிடையாது. ஸோ வேகன்சியும் கம்மி பண்ணி விட்டுறீங்க, சிலபஸையும் வந்து எங்கேயோ தூக்கி விட்டீங்க. போன சிலபஸையும் இருபது புக்குன்னு ஒண்ணு இருந்துச்சுங்க, அந்த இருபது புத்தகத்துல இருந்து படிச்சா அதுல இருந்து கொஸ்டின் வர எழுதிட்டு போயிட்டு இருந்தாங்க, அதுவும் கிடையாது. சரி, குரூப் டூக்காச்சும் என்ன ரெஃபரன்ஸ் புக்கை சொல்லுங்க, எதுல இருந்து எது வரைக்கும் படிக்கணும் அதை சொல்லுங்கன்னா அதுவும் கிடையாது.
நீங்க அதாவது எப்படின்னா, நான் சொல்றதா நீ கேட்கணும், நீ எது கேட்டாலும் நான் பதிலாம் சொல்ல முடியாது, கிளம்பு அப்படின்ற மாதிரி பண்றீங்க மறைமுகமா. சோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து TNPSC கிட்ட பல கேள்விகள் இருக்கு. வேகன்சி ஏன் கம்மி பண்ணாங்க, ஏன் தமிழ் இவ்வளவு கடினமா கேட்டாங்க, ஏன் ஓலைச்சுவடியில இருந்து போயிடுற அளவுக்கு என்னங்க இப்ப அவசியம் இருக்கு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு, இந்த மாதிரி நிறைய கேள்வி இருக்குங்க. ஓகே, இது எல்லாத்தையுமே நம்ம மதுரையில தான் வந்து கேட்க போறோம். ஸோ இந்த ஆர்ப்பாட்டத்துல இந்த அதாவது அனுமதி வாங்கி தான் இதை பண்றோம். ஓகேவா, அறவழியில தான் நம்ம பண்ண போறோம். ஸோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் கண்டிப்பா வாங்க, உங்களோட சப்போர்ட்டையும் வந்து கொடுங்க. நம்ம நிறைய கேள்வி வந்து TNPSC கிட்ட கேட்போம், கோரிக்கை வைப்போம். அதை அவங்க மறுபரிசீலனை செஞ்சு நமக்கு ஒரு நல்ல தீர்ப்பையும் நல்ல பதிலையும் அளிப்பான்னு சொல்லிட்டு நம்புவோம். ஸோ மதுரையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.